10 வயதில் வயதுக்கு வந்துவிடும் சிறுமிகள், 13 வயதில் அந்த ஆசை. ஐயோ! பெண் குழந்தைகள் 10 வயதிலேயே வயதுக்கு வருவதற்கு பரம்பரை உடல்வாகு உட்பட எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் தற்போது இது அதிகரித்திருப்பதற்கான பிரதானமான காரணம் நம் மோசமான வாழ்க்கை முறைதான். குறிப்பாக உணவு பழக்க வழக்கங்கள். இந்த குழந்தைகளுக்கு 13 வயதிலேயே பருவ ஆசைகள் வந்துவிடுகின்றன. பள்ளி பருவத்தில் இந்த சிறுமிகள் யாராவது ஒரு ஆண் துணைக்குள் சிக்கிவிடுகிறார்கள். பெண் குழந்தைகளுக்கு தயவு செய்து பிராய்லர் கோழிகளை தரவே தராதீர்கள். அதில் கோழியின் அதீத வளர்ச்சிக்காக ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஊசிகள் போடப்படுகின்றன. பெண்களின் இனப்பெருக்க உறுப்புகளின் வளர்ச்சிக்கும் இனப்பெருக்கத்திற்கும் ஆதாரமான ஈஸ்ட்ரோஜன்கள் இயற்கையாகவே உடலில் சுரக்கக்கூடியவை. இப்படி உணவுப் பொருட்கள் மூலம் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை உடலில் சேர்ப்பதால் சிறு வயதிலேயே பூப்பெய்வது, மாதவிடாய் கோளாறுகள், மோனோபாஸ் சிக்கல்கள், கர்ப்பப்பை புற்றுநோய், கர்ப்பப்பையை அகற்ற நேர்வது போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. எனவே பெண்கள் முடிந்தவரை பிராய்லர் கோழிகளை சாப்பிடாதீர்கள். நாட்டுக்கோழிகள் சாப்பிடலாம், ஆனால் பிராய்லர் நாட்டுக்கோழிகளும் சந்தையில் கிடைக்கின்றன என்பதால் கவனம் தேவை. பிராய்லர் நாட்டுக்கோழிகளுக்கும் ஈஸ்ட்ரோஜன் ஊசி போடப்படுகிறது.